அனைவருக்கும் வணக்கம். குருதேவா வாசியோகம்க்கு கீழே என்னுடைய பேட்டியை பார்த்துருப்பீங்க எல்லோரும். நிறைய பேர் அதில் வந்து சொல்லியிருந்தீங்க, அவங்க பேட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு, கான்ஃபிடெண்ட்டாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த தன்னம்பிக்கை முழுவதும் எனக்கு வந்தது வந்து இந்த என்னுடைய குருவுக்கு கீழே நடந்த இந்த ஆன்மீக பயிற்சி தான். நம்ம பயிற்சி பண்ண பண்ண, தியானம் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பேட்டியோட முழு சாராம்சம். நாம் நம்ம வாக்கில் வந்து லைஃப்பை வந்து ரெகுலர் ரொட்டீனில் நம்ம வந்து அதே இருக்கிற பிரச்சனைகளோடையே வாழ்ந்துட்டு, அது என்றைக்காவது ஒரு நாள் அந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு போகும், அன்றிலிருந்து நம்ம வாழ்வு வந்து ஆனந்தமாக மலர ஆரம்பிக்கும் அப்படின்ற பொய்யான நம்பிக்கையில் சிக்கி சுழற்சி முறையில் அதே ப்ராப்ளம்ஸ், அதே பிரச்சனைகளே சூழ்ந்து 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 வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ நம்ம எல்லாருமே தியானம் செஞ்சு எங்கள் குருக்கு கீழே வாங்க, பயிற்சி செய்யுங்க, நல்ல தியானம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படிங்கிறதே எங்கள் குருஜி வந்து ரொம்ப ஆணித்தரமாக உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ வைப்பாங்க. அதுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து துளி நம்பிக்கையும் துளி முயற்சியும் இருந்தால் போதும். உங்கள் வாழ்க்கை எல்லாரையும் பார்த்து நம்ம வியப்படைகிறோம் இல்லைங்களா, இவங்க சந்தோஷமாக இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு நாமளே வந்து வேலி போட்டுக்கிறோம். இவங்களுடைய வாழ்க்கை முறை, அடுத்தவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து, ஓ இவங்களுக்கு விதிக்கப்பட்டது இது, நம்மளுக்கு விதிக்கப்பட்டது இவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நாமளே நமக்கு வந்து வேலி போட்டுக்கிறோம். அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் வாழவே பிறந்திருக்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட அந்த அன்பு, கருணை, தியானம் செய்கிறது, ஒரு குருக்கு கீழே தீட்சை வாங்கியிருக்கிறோம். இது எல்லாம் நம்ம பூர்த்தி செஞ்சு நாம் நம்ம கடமையில் பொறுப்பாக செஞ்சு அன்பாக இருந்து சிரித்த முகத்தோடு இருக்கிறப்ப தான் நம்ம வாழ்க்கை பேரானந்தமாக மாறும். இதை தான் வந்து அந்த interviewவில் நான் சொல்லியிருப்பேன். நீங்களும் வந்து அவசியம் கலந்துக்கோங்க. மகா சிவராத்திரிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தீட்சை நடக்க இருக்குதுங்க. அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியை உணரணும், என்னமோ சக்திங்கிறாங்களே, எண்ணங்கள் அடங்கும் அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் அவசியம் இந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து இந்த தியானத்தில் கலந்து என்னதான் அப்படி மெடிடேஷன்னா என்னதான் இருக்குது, வாசி யோகம் அப்படி என்னதான் இருக்குது, மூச்சுங்கிறாங்களே அதெல்லாம் என்ன தான் நடக்குது உள்ள அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ தொடங்குவீங்க. அந்த நிமிடத்துலேருந்து வாழ தொடங்குவீங்க. இது வந்து இதை தான் நீங்கள் வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு தேவையான அந்த பேரின்ப பெருவாழ்வு உங்களுக்கு கிடைக்கும்.